Bharathi காதலியே Kannamma Kannamma.
Is completely perfect. பாரதியால ஒரு குழந்தை இல்ல, எத்தனை குழந்தை வேணா பெத்துக்கலாம். அதுக்கு முழு உடல் தகுதியோட அவர் இருக்காரு.
Negative, negative, negative. இது அப்படியே கம்ப்யூட்டர் ரிசல்ட்ல மாத்து.
ரிப்போர்ட்டு நெகட்டிவ்னு வந்துருக்கு.
நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் தப்பு பண்ணிட்டேன். டெஸ்ட்லாம் பண்ணியிருக்கவே கூடாது.
அவன் எடுக்கவே மாட்டேங்கிறான்.
ஐயோ
திரும்பவும் கட் பண்றான் கண்ணம்மா.
ஐயோ,
கொஞ்ச நேரம் போட்டும். கட் பண்றானா நான் கண்டிப்பா ஃபோன் பண்றது தெரிஞ்சுதானே கட் பண்றான். வேலை முடிஞ்சதும் அவனே கூப்பிடுவான்.
நானே ஃபோன் பண்ணி பாக்குறேன்.
நீ சொன்னா கேட்க மாட்ட. அவன்கிட்ட ஒரு திட்டு வாங்கினாதான் உனக்கு நிம்மதி கிடைக்கும். என்னாச்சு?
சுவிட்ச் ஆஃப்னு வருது.
பின்ன மாத்தி மாத்தி ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தா அப்படிதான் பண்ணுவான்.
ஐயோ,
எனக்கு என்னவோ பயப்பட அவசியம் இல்லைன்னு தோணுது.
சொல்லும் போதே உனக்கே லைட்டா பயம் இருக்குல்ல, அப்ப எனக்கு எப்படி இருக்கும்?
அதெல்லாம் எதுவும் இல்ல கண்ணம்மா, கொஞ்ச நேரம் இரு. நீ பாட்டுக்கு வீட்ல யார்கிட்டயாவது உளறி வச்சிடாத. உடனே எல்லாரும் டென்ஷன் வேற ஆயிடுவாங்க.
தம்பி, ரொம்ப நாளையும் உங்களை பார்த்துட்டு இருக்கேன். ஏதோ மனசுல கவலையோடு இருக்க மாதிரி இருக்கு. அம்பால வேண்டிக்கோங்க. அம்பால வேண்டிட்டு ஆற்றுக்கு போங்க. எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும். எல்லாத்தையும் அவள் பார்த்துப்பா.
சரி சரிங்க சரிங்க சாமி.
நல்லது, வாங்கோ, கவலை வேண்டாம்.
விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா? என்னை விட்டு ஓடி போக முடியுமா?
ஒரு வழியா பாரதிய டெஸ்ட் எடுக்க வச்சாச்சு. அவனுக்கும் டெஸ்ட் முடிவு தெரிஞ்சிருச்சு. இனிமே அவன் மனசுல நிம்மதியும் சந்தோஷமும் எதுவுமே இருக்க போறதில்ல. ஆமா, இப்ப அவன் என்ன பண்ணிட்டு இருப்பான்? ஆப்ஷன் ஒன், குடிச்சிட்டு எங்கேயாவது விழுந்து கிடப்பான். ஆப்ஷன் டூ, குடிச்சிட்டு காரை கண்ணா பின்னான்னு ஓட்டிட்டு போயிருப்பான். ஆப்ஷன் த்ரீ, வீட்டுக்கு போய் கண்ணம்மாவை தர தரன்னு இழுத்துட்டு வந்து வெளியில தள்ளியிருப்பான். ஆப்ஷன் ஃபோர், இப்படி டெஸ்ட் ரிசல்ட் வந்துருச்சே, அப்புறம் எப்படி கண்ணம்மா கர்ப்பமா இருக்கா? கண்ணம்மா என் மேல உயிரா இருப்பாளே, அவ இப்படி தப்பெல்லாம் பண்ற ஆளே கிடையாதேன்னு குழப்பம் தீராம இருப்பான். எது எப்படி இருந்தாலும் அவன் நிம்மதியா இருக்க போறதில்ல.
வெண்பா மேடம். ஓ மேடம் வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
ம், நான் நல்லாதான் இருக்கேன். எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணுமே.
மேடம் இந்த வேலையை நீங்கள் தான் வாங்கி தந்தீங்க. என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லுங்கள் மேடம், நான் செஞ்சு முடிச்சிடுறேன்.
டாக்டர் பாரதி வந்துட்டாரா?
இன்னும் வரல மேடம், அவர் காலையிலேருந்தே வரல.
ஓ
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட பேஷண்ட் வெயிட் பண்ணுறாங்க, வரீங்களான்னு கேட்டப்போ அடுத்த எல்லா அப்பாயின்மெண்ட்டும் கேன்சலு, நான் இன்னைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டார் மேடம்.
ஓ சார் அப்போ எங்க இருக்காரா?
தெரியல மேடம், வந்தா நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னு சொல்லவா?
ஏ லூசு, உன்னை அதெல்லாம் சொல்ல சொன்னாங்களா? நான் சொல்றதை மட்டும் செய். நீ பண்ண வேண்டியதெல்லாம் பாரதி வந்ததுக்கு அப்புறம் அவன் என்னெல்லாம் பண்றான், யாரெல்லாம் பாக்குறான், என்னெல்லாம் பேசுறான்னு கண்காணிச்சு என்கிட்ட சொல்லணும். அதுதான் உன் வேலை, புரியுதா?
கண்டிப்பா மேடம், அவர் வந்த உடனே உங்களுக்கு அவர் என்ன பண்றாருன்னு உடனுக்குடனே சொல்லிடுறேன் மேடம்.
ம். ஆமா, இன்னைக்கு நீ நைட் ஷிஃப்ட் தானே?
இல்லை மேடம், பத்து மணிக்கு வீட்டுக்கு போயிடுவேன். இல்லைன்னா பொண்டாட்டி திட்டுவா மேடம். நான் அது வரைக்கும் வேணா பார்த்து சொல்லட்டுங்களா?
பொண்டாட்டி திட்டுவாளா? இந்த பொண்டாட்டிங்களுக்கு வேற வேலையே இல்ல. இன்னைக்கு நீ டபுள் டியூட்டி பாரு, ஃபுல் நைட் அங்கே இருக்க.
மேடம் பத்து மணிக்கு மேலெல்லாம் பாரதி டாக்டர் வரமாட்டாரே மேடம்.
யோ, நான் சொல்றத மட்டும் செய்யா.
சரிங்க மேடம், நான் செய்கிறேன்.
ம். ஒண்ணு போனா அவன் வீட்டுக்கு போகணும், இல்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ஒரு இடத்த லாக் பண்ணியாச்சு. வீட்டுக்கு போனாலும் ஆண்டிக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சிடலாம். ஆனா இந்த ரெண்டு இடத்த தவிர அவன் வேற எங்கேயும் போயிடக்கூடாது. அதுல கவனமா இரு வெண்பா.
ஆமாம்ல, நான் ஏன் இந்த ரிப்போர்ட் இந்த அளவுக்கு நம்பணும்? மெடிக்கல் ஃபீல்டை பற்றி எதுவுமே தெரியாத ஒரு ஆள் இந்த மாதிரி நினச்சா கூட ஓகே. ஆஸ் அ டாக்டரா நானே எத்தனையோ கேஸ் பார்த்துருக்கேன். எல்லா நேரமும் ரிப்போர்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரேட்டாக வர்றது இல்லைனாலும் டெக்னீஷியன் மிஸ்டேக்னால ரிப்போர்ட் தப்பாக வர்றதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அப்படி இருக்கும்போது என்னோட டெஸ்ட் ரிசல்ட்லையும் இது மாதிரி ஏதாவது தப்பு நடந்திருக்க வாய்ப்பு இருக்குல்ல? எஸ், இதுதான் இதுதான் நடந்திருக்கணும். இது ஒரு மெடிக்கல் எரராக தான் இருக்கணும். நானே ஒரு டாக்டராக இருக்கும்போது இவ்வளோ குழப்பத்துக்கு மத்தியில் நான் ஏன் இன்னொரு டாக்டர்கிட்ட போய் டெஸ்ட் எடுக்கணும்? எனக்கு நானே பரிசோதனை செஞ்சு பார்த்துட்டா இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம்ல. அதுதான் கரெக்ட். இப்போவே போய் டெஸ்ட் எடுக்கிறேன்.
நிமி, ஏய் நிமி,
இதோ வரேம்மா. அம்மா சொல்லுங்கம்மா.
இந்த வீட்ல உனக்கு என்ன வேலை
ம், அது
சொல்லு? என்ன வேலை? ஏதோ ஃபேக்டரி கணக்கு வழக்கு பாக்குறியா, இல்ல ஹாஸ்பிடல்ல டாக்டரா இருக்கியா
இல்லம்மா, இந்த வீட்ல வேலை செய்யறேன்.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு சும்மா கோவில் மாடு மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க. வீட்ல எந்த இடத்துலயுமே கண்ணாடி பொருள் இருக்க கூடாதுன்னு சொல்லிருக்கேனா இல்லையா? அதுக்கப்புறம் ஏன் இந்த வேஸ்ட் டியூப்லைட் இங்க இருக்கு?
இதோ இப்ப எடுத்துடுறேம்மா.
அத நான் சொன்னாதான் செய்வியா? முன்னாடியே எடுத்து வைக்கிறதுக்கு என்ன? போ, போய் எடுத்து தூக்கி போடு.
ஆ.
எனக்கு என்னமோ நீ ஓவர் ரியாக்ட் பண்ற மாதிரி இப்பவும் தோணுது. பாரதி போனை கட் பண்ணா, ஹாஸ்பிட்டல் போகல, எல்லாம் ஓகே தான். ஆனா அவன் என்ன சின்ன பையனா, வந்துருவான் கண்ணம்மா.
இல்ல அறிவு, அவர் மத்த நாளே என்கிட்ட அவ்வளோ பாசமா இருப்பாரு. இப்போ இப்படி நடந்துக்கிறாருன்னா என்ன பிரச்சனைன்னு தெரியலையே.
ஏய் என்ன கண்ணம்மா?
அறிவு, எதுக்கு போய் இவ அழறா?
அது வந்து சித்தி, பாரதி ஹாஸ்பிட்டல் இல்ல, பாரதிக்கு ஃபோன் பண்ணா.
என்ன உளறிட்டு இருக்க? பாரதி ஏதாவது திட்டினானா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி. பாரதிக்கு ஃபோன் பண்ணா அவன் கட் பண்றான், திரும்பவும் ஃபோன் பண்ணா ஸ்விட்ச் ஆஃப்னு வருது.
ஏதாவது முக்கியமான ஆபரேஷன்ல இருப்பான், அதுக்கு என்ன இப்போ?
இல்ல அத்தை, ஹாஸ்பிட்டலுக்கே வரலையா, எல்லா அப்பாயின்மெண்ட்டையும் கேன்சல் பண்ண சொல்லிட்டாரோ.
பாரதி எந்த அப்பாயின்மெண்ட்டையும் கேன்சல் பண்ண மாட்டானே.
அதை சொல்லிதான் இவ்வளோ ரொம்ப பயப்படுறா. அதுவும் காலையில பாரதி கிளம்பும் போது கால் தடுக்கிருச்சா, இப்ப கண்ணாடி பவுல் வேற உடஞ்சிருச்சு. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு மணி நேரமா அழுதுட்டு இருக்கா.
இதுக்கு எதுக்கு கண்ணம்மா நீ அழுதுகிட்டு இருக்க? பிரச்சனையெல்லாம் எதுவும் இருக்காது.
ஆம், எங்க உங்க போனை கொடுங்க.
ம் ஆ இந்தா.
ம், நான் சௌந்தர்யா பேசுறேன்.
அம்மா சொல்லுங்கம்மா.
பாரதி எங்க வந்தானா?
இல்லைம்மா, காலையிலேருந்தே பாரதி சார் இங்கே வரல.
சரி, வந்தா எனக்கு போன் பண்ண சொல்லுங்க.
சரிங்கம்மா.
ம், ஆம், உன்கிட்ட ஏதாவது சண்டை போட்டுட்டு போனானா?
இல்ல அத்தை, எந்த சண்டையும் இல்ல. ஆனா ரெண்டு நாளாவே ஆள் ஒரு மாதிரி டல்லா தான் இருந்தாரு. காலையில கூட நீங்க கவனிச்சு கேட்டீங்களே, அதே மாதிரி தான் இருக்காரு அத்தை. இப்ப போன் பண்ணா ஸ்விட்ச் ஆஃப்னு வருது.
ரெண்டு நாளா அவன் மூட் அவுட்டா இருக்கான்னு அப்பவே சொல்லி தொலைக்கிறதுக்கு என்ன? ஆம், இப்போ என்னங்க பண்றது?
ஒரு பக்கம் ஒன்றும் பிரச்சனை இல்லை வந்துருவான்னு தோணுது. ஆனா இன்னொரு பக்கம் ரெண்டு நாளா இப்படிதான் ஒரு மாதிரி டல்லா இருக்கான்னு கண்ணம்மா சொல்றத பார்த்தா கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஆ சௌந்தர்யா, ஆ அகில் வெளிதானே போயிருக்கான். ஆ ஃபோனை கொடு, நான் அவன்கிட்ட பேசுறேன்.
இந்தாங்க.
கண்ணம்மா, பயப்படாம இரு. ம்.
ஆ அப்பா சொல்லுங்கப்பா.
அகில், எங்கடா இருக்க?
ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண அடையார் வரைக்கும் போயிட்டு இருக்கேன்ப்பா. ஏதாவது அர்ஜென்ட்டா?
ஆ, கொஞ்சம் அர்ஜென்ட் தான். பாரதி காலையில் வீட்டிலேருந்து ஹாஸ்பிட்டல் தான் போகிறேன்னு போனான். ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு போகலையாம். ஃபோன் பண்ணி விசாரித்தோம். அவன் ஃபோனுக்கு அடித்தா ஸ்விட்ச் ஆஃபாக இருக்கு. இதில் ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் வேற கேன்சல் பண்ணியிருக்கானா. எப்பவுமே இப்படி பண்ண மாட்டான். அதான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்கு.
என்னது சுவிட்ச் ஆஃப் வருதா? அவன் ஏன்ப்பா இப்படியெல்லாம் பண்றான்?
அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியலை. வீட்டில் எல்லாரும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கோம். நீ ஒன்று பண்ணு, வண்டியில் தானே போயிருக்க?
ஆமா, கார்ல தான்ப்பா போயிட்டு இருக்கேன்.
சரி, கார் எடுத்துட்டு முதல்ல அவன் எங்கெல்லாம் போவானோ அங்கெல்லாம் கொஞ்சம் தேடிப்பாரு.
சரிப்பா, அவனை பார்த்து தகவல் ஏதாவது தெரிஞ்சா இன்ஃபார்ம் பண்றேன்.
ம்,
அப்படி என்னங்க இருக்கும் அவன் சொல்லாம கொள்ளாம போயிருக்கான்? அவன் ஹாஸ்பிட்டலுக்கும் போல, அவன் வீட்டுக்கும் வரல. அப்படி என்னதாங்க அவனுக்கு பிரச்சனை?
எதுக்கு நாம பிரச்சனைன்னு நினைக்கணும்? காணாம போறதுக்கு அவன் என்ன சின்ன குழந்தையா? அவனுக்கு திடீர்னு ஏதாவது வேலை வந்திருக்கும், சொல்ல முடியாத சுச்சுவேஷனா இருந்திருக்கலாம்.
அது இவ அவனுக்கு ஃபோன் பண்ணதுக்கு அவன் கட் பண்ணிருக்காங்க. அப்புறம் போன் ஸ்விட்ச் ஆஃப்னு வருதுன்னு சொல்றாங்க. என்ன ஏதுன்னு அவன் எடுத்து சொல்லிருக்கணும் இல்லைங்க? இல்ல அட்லீஸ்ட் ஒரு மெசேஜாவது அனுப்பியிருக்கணும் இல்லைங்க?
நேத்துல இருந்து அவர் ஒரு மாதிரியா தான் இருந்தார் அத்தை. என்கிட்ட கூட ஒழுங்கா பேசல. எதை கேட்டாலும் ஒத்த வார்த்தையில தான் பதில் சொல்றாரு. என்ன பிரச்சனைனே தெரியல அத்தை.
கண்ணம்மா, பிரச்சனையெல்லாம் எதுவும் இருக்காதுமா. ஒரு வேளை கேஸ் விஷயமா வேற ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கலாம் இல்லையா?
ஆனா போன் ஸ்விட்ச் ஆஃப்னு வருதே மாமா.
என்ன பேசுற நீ? பல நேரங்கள்ல சார்ஜ் இல்லாம நம்ம போனே சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது. இது ரெகுலரா நடக்கிற விஷயம் தானே. அது மட்டும் இல்லாம இத்தனை நாளைக்கு அப்புறம் இப்பதான் நீ கர்ப்பமா இருக்க. பாரதி அப்பா ஆக போறான். அன்னைக்கு கோயில்ல அவன் முகத்துல எவ்வளவு சந்தோஷம் இருந்துச்சு தெரியுமா? அந்த சந்தோஷத்தை விட்டுட்டு அவன் அப்படி எங்கம்மா போயிட போறான்? ம்,
ஒருவேளை கண்ணம்மாக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பிளான் ஏதாச்சும் பண்ணிருக்கானோ என்னமோ.
நம்ம அது தெரியாம டென்ஷன் ஆயிட்டு இருக்கோம். அவன் பெரிய சர்ப்ரைஸோட வந்து நிக்க போறான். ஏன் கண்ணம்மா, இதுக்கு ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கா?
இல்ல அறிவு, அவர் அப்படி சர்ப்ரைஸ் கொடுக்கறவர் இல்ல. இது எல்லாத்தையும் தாண்டி மாமா சொன்ன மாதிரி குழந்தை உருவாயிருக்கிற இந்த நேரத்துல என்னை அவாய்ட் பண்ற மாதிரி நடந்துக்கவே மாட்டாரு. அதுதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அறிவு, அவளை அழ வேண்டான்னு சொல்லு. வயித்துல புள்ளைய வச்சுக்கிட்டு என்ன அழுக?
கண்ணம்மா.
ஏங்க, அகிலுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஆச்சுன்னு கேளுங்களேன்.
அழாம இரு.
ஆ
பாரதி அப்படி எங்க தான் போயிருப்பான்? இவங்க எல்லாம் பதறத பார்த்தா பிரச்சனை சீரியஸா தான் இருக்கும் போல இருக்கே.
ஹலோப்பா, சொல்லுங்கப்பா.
ஆ அகில், ஏதாவது தகவல் கிடைச்சதா?
இல்லைப்பா, நானும் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு தான் இருக்கேன். அவன் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இப்போ தான் போய் கேட்டேன், வரலன்னு தான் சொல்கிறாங்க.
டேய், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி எதுக்குடா அவனை காணோன்னு சொல்கிற? அவங்களாம் ஏதாவது டென்ஷன் ஆகிட போகிறாங்க.
பா, இந்த நேரத்தில் அதெல்லாம் பார்க்க முடியுமாப்பா? எதாக இருந்தாலும் கேட்டு தானே ஆகணும். பா, அவன் வீட்டுக்கு வந்தானா தயவு செஞ்சு கால் பண்ணுங்க. நான் வேற எங்கேயாச்சும் தேடி பார்க்குறேன், சரிங்களா?
ம் சரிடா.
ஓகே.
யாரை கேட்டாலும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்களாம். ஆ, ஏதாவது தகவல் கிடைச்சா நான் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கான். இங்கே வந்தாலும் நம்மளை ஃபோன் பண்ண சொல்லியிருக்கான். ஃபோன் அடிக்குது பாரு.
வெண்பா பண்றாங்க. இந்த நேரத்துல எதுக்கு இவ ஃபோன் பண்றா?
வெண்பா
வெண்பா பாரதியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே. அவ இந்நேரத்துக்கு ஃபோன் பண்ணியிருக்கான்னா அவளுக்கு ஏதாவது தகவல் கிடைச்சிருக்கலாம்ல. முதல்ல ஃபோன் அட்டன் பண்ணு.
ஹலோ வெண்பா.
எப்படி இருக்கீங்க ஆண்டி?
என்னம்மா இந்த நேரத்துல ஃபோன் பண்ணிருக்க?
சும்மாதான் ஆண்டி, நான் ஃபாரின் போறதுக்கு சம்மந்தமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஐயோ, அதெல்லாம் இருக்கட்டும்மா, அது அப்புறமா பேசிப்போமே. ஆ, பாரதி உன்னை பார்க்க வந்தானாமா?
இல்லையா ஆண்டி?
அவன் என் கூட பேசுறதே நிறுத்திட்டானே ஆண்டி. என் ஃபோன் நம்பரை கூட பிளாக் பண்ணி வச்சிருக்கான். அவன் எப்படி என்ன தேடி வருவான்?
ஆ ஓ
ஏன் ஆண்டி, எதுவும் பிரச்சனையா?
ஆமா வெண்பா, காலையில இருந்து அவனை ரீச் பண்ண முடியலம்மா. தோ கண்ணம்மா ஃபோன் பண்ணப்ப கூட அட்டன் பண்ணாம அவன் ஃபோனை கட் பண்ணிருக்காம்மா. ஃபோன் வேற ஸ்விட்ச் ஆஃப்ல இருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட வரலன்னு சொல்றாங்க. எல்லா அப்பாயின்மெண்ட்ஸையும் அவன் கேன்சல் பண்ண சொல்லிருக்கான். அதான் வீட்ல எல்லாருமே குழப்பத்துல இருக்கோம்மா.
ஐயோ, என்ன ஆண்டி சொல்றீங்க? பாரதி வழக்கமா இப்படி எல்லாம் பண்ண மாட்டானே. எந்த நேரத்துல ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேசுவான். எப்பவும் ரீச்சபிள்ல தானே இருப்பான்.
அதாம்மா எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இந்த நைட் நேரத்துல அகில் அவனை தேடி போயிருக்கான். ஒருவேளை இனிமே அவன் உன்னை தேடி வந்தாலும் இல்ல உனக்கு போன் பண்ணாலும் எந்த நேரமா இருந்தாலும் எனக்கு தெரியப்படுத்துமா?
சரிங்க ஆண்டி.
சரிம்மா.
என்ன பாரதி, நீ ஹாஸ்பிடலுக்கும் போகல வீட்டுக்கும் போகலனா அப்ப என்னதான் பண்ற? எங்க தாண்டா இருக்க? பைத்தியம் பிடிச்சு ரோட்ல திரியறியா? ஒருவேளை மனசுக்கு பொறுக்காம சூசைட் எதுவும் பண்ண போறியா? ஐயோ, ஓ my God, அப்படி எதுவும் நடந்துடக்கூடாது பாரதி. நீ எனக்கு வேணும். உன் கூட வாழ்றதுக்காக தானே நான் இந்த அளவுக்கு இறங்கி வேலை பாக்குறேன். I should never miss you.